புரட்சி தலைவியை போலி போர் டுவெண்ட்டி ஏமாற்றுக்காரின்னு சொன்னவர் இந்த சரவணன். வெக்கம் கேட்ட சரவணன் வந்து இன்னைக்கு போய் ரெட்டலையில் நிக்கிறியே, அவருக்கு ஓட்டு கேட்கறதுக்கு உண்மையான புரட்சி தலைவி தொண்டை ரெட்டையில ஓட்டு போடலாமா? திமுக இருந்தார், மதிமுக போனார், பாஜகவுக்கு போனாரு, இப்ப நான் அண்ணா திமுக. இந்த டாக்டர் மக்களுக்கு தெரியும். இவரு எந்த அடிப்படையிலும் வெங்கடேசனுக்கு தகுதியான டாக்டர் இல்ல. கீழடி அகழ்வாயை மூட நினைத்த இந்த ஆரிய கூட்டத்திற்கு சரியான சவுக்கடி கொடுத்து அதை வெளி உலகத்திற்கு சரித்திர பெருமை ஏற்படுத்தியவர் நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள். இன்றைக்கு நடக்கக்கூடிய போர் சித்தாந்த போர். இந்த சித்தாந்த போர்ல சு வெங்கடேசன் பல லட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாதான் மதுரைக்கு பெருமை. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் நம்முடைய இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடுகிற தோழர் வெங்கடேசன் அவர்கள் ஒரு சிறந்த எழுத்தாளர், சிறந்த பண்பாளர். அவர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது மதுரையின் பெருமையை இந்திய நாடாளுமன்றத்தில் ஒலித்து மதுரைக்கு பெருமை சேர்த்து கொடுத்தவர் நம்முடைய தோழர் வெங்கடேசன் அவர்கள். நாடாளுமன்றத்தில் துணிச்சலுடன் பிரதமராக இருந்தாலும் சரி, உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, அனைவரிடமும் போராடி முழக்கமிட்டவர் நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைய வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். கல்வி கடன் பெற முடியாத மாணவர்களுக்காக போராடி அந்த பெற்றோருடைய மனதை குளிர்படுத்தும் வகையிலே எனக்கு தெரிந்துள்ள ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு கல்வி கடன் வங்கிகள் மூலமாக பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, முல்லையாற்று பிரச்சனையை பத்தி பேசுறாங்க, அதற்காக நீண்ட குரல் கொடுத்திருக்கிறார். மேலூர் பகுதியில் விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுத்திருக்கிறார். பஞ்சாலை தொழிலாளருக்காக குரல் கொடுத்திருக்கிறார். ரயில்வே தொழிலாளருக்காக குரல் கொடுத்திருக்கிறார். அதை விட தமிழனின் பெருமையை, தமிழுடைய தொன்மை நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை உலகிற்கு எடுத்துச் சொல்லுகின்ற கீழடி அகழ்வாயை மூட நினைத்த இந்த ஆரிய கூட்டத்திற்கு சரியான சவுக்கடி கொடுத்து அதை வெளி உலகத்திற்கு சரித்திர பெருமை ஏற்படுத்தியவர் நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள். வரலாற்று புத்தகம் மட்டும் எழுதுவதல்ல அவருடைய சாதனை, வரலாற்று சாதனையை நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்ற வேண்டும். பல லட்ச வாக்கு வித்தியாசத்திலே இந்தியாவில் வெற்றி பெறக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் வெங்கடேசன் வெற்றி பெறுவார். ஜனநாயகத்தில் போட்டி என்பது தவிர்க்க முடியாத அவசியம், தேவை, அதான் ஜனநாயகம். ஆனா வெங்கடேசனை எதிர்த்து போட்டியிடுற வேட்பாளரை பார்த்தா கண்ணு கட்டி தூரம் ஆளே காணாம். இந்த சவுக்கு சங்கர் ஏதோ சொல்றா, டாக்டரா ரைட்டரான்றான். இந்த டாக்டர் யாரு, இந்த ரைட்டர் யாரு? அவர் எழுத்து மூலமாக தொன்மை நாகரிகத்தை உலகத்திற்கு எடுத்து சொன்னவர் இந்த ரைட்டர் சு வெங்கடேசன். இந்த டாக்டர் யாரு? இந்த ஸ்டண்ட் வைப்பாங்க பாருங்க, இதய நோயாளிகள். அந்த ஸ்டண்ட் வைக்கிறது போலீஸ் ஸ்டண்ட் வச்ச வழக்கு சம்பந்தமா நீங்க இந்த டாக்டர்கிட்ட அஞ்சு ரூபா டாக்டர்கிட்ட கேட்டுக்கலாம்ல. இவர் என்னைக்கு அஞ்சு ரூபாய்க்கு ஃபீஸ் வாங்கினாரு?
அதனால இந்த டாக்டர் மக்களுக்கு தெரியும். இவரு எந்த அடிப்படையிலும் வெங்கடேசனுக்கு தகுதியான டாக்டர் இல்லை. வெக்கம் கேட்ட சரவணை வந்து இன்னைக்கு போய் ரெட்டலையில் நிக்கிறியே, உனக்காவது மானம் இருக்கா, ரோஸ் இருக்கா? அவருக்கு ஓட்டு கேட்கறதுக்கு உண்மையான புரட்சி தலைவி தொண்டை ரெட்டையில ஓட்டு போடலாமா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குற்றுயிரும் குலையுருமாக அப்போலோ மருத்துவமனையில் இருந்தாங்க. என்ன நிலைமையில தானே தெரியல. ஆனா அந்த நிலைமையில இடைத்தேர்தலுக்கு ஏ கே போஸுக்கு வேட்பு மனுவில் அவங்க கைரேகை வைத்தார்கள். புரட்சி தலைவி அம்மா கைரேகை வைத்தது அவங்க இல்ல, அவங்க உயிரோடையே இல்ல, இது போலி. புரட்சி தலைவியை போலி போர் டுவெண்ட்டி ஏமாற்றுக்காரின்னு சொன்னவர் இந்த சரவணன் சட்டத்தின் மூலமாக. அதனால நம்முடைய ஏ கே போஸுடைய பதவி ரத்து செய்யப்பட்டது. ஆனா அதன் மூலமா தானே உதயசூரியன் நின்று வந்தாரு இந்த சரவணன். அங்க உண்மையா இருந்தாரா, நன்றியோட இருந்தாரா? இவர் மக்களுக்கு நன்றியோட இருப்பேன்னு சொல்றாரு, எப்படி ஒரு நன்றியோட இருப்பாரு? இவரு திமுக இருந்தாரு. அப்புறம் என்ன பண்றாரு, மதிமுக போனாரு. அங்க நன்றியோட இருந்தாரா? இல்ல. பாஜகவுக்கு போனாரு, அங்க நன்றியோட இருந்தாரா? இல்ல. இப்ப நான் அண்ணா திமுக புரட்சி தலைவர், புரட்சி தலைவியே போலின்னு சொன்னவர் நீதானே. புரட்சி தலைவர் போலின்னு சொன்னவர், அவங்க கைரேகை இல்லைன்னு சொன்னவர் இன்றைக்கு வந்து ரெட்டலையில நிற்கிறாருன்னா ரெட்டலையில இருக்கக்கூடிய உண்மையான தொண்டை ஓட்டு போடலாமா? இன்றைக்கு நடக்கக்கூடிய போர் சித்தாந்த போர். இந்த சித்தாந்த போர்ல சு வெங்கடேசன் பல லட்ச வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாதான் மதுரைக்கு பெருமை. ஏண்டா அவர்தான் நம்முடைய தொன்மை நாகரிகத்தை, தமிழனின் பெருமையை இத்தரணிக்கு பறைசாற்றுகின்ற ஒரு வரலாற்று பேராசிரியர். எதிர்த்து நிற்கிற ஒரு பேராசிரியர் சொல்லுவாங்க. அவங்களாம் யாருன்னு கேட்டா மனு தர்மத்தை பேசக்கூடியவர்கள். ஆகவே அனைவரும் சமம், அனைவருக்கும் சமூக நீதி, அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் கிடைக்க வேண்டும் போராடுகின்ற பாட்டாளி வர்க்கத்தின் உரிமை போராளி சு வெங்கடேசன் அவர்களுக்கு நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுதான் மதுரைக்கு பெருமை.